வணக்க நண்பர்களே, என்னுடைய பெயர் சுமதி. எனக்கு வயது இருபத்தி நாலு இருக்கும். நான் சென்னையை சேர்ந்தவள். அங்கேயே படித்து முடித்து இப்பொழுது ஒரு அலுவலகத்திலும் வேலை செய்கிறேன். என் வீட்டில் அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு அக்காவும் உள்ளார். அவருக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் தான் ஆகிறது. எனக்கு திருமணம் செய்ய மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருக்கின்றனர். ஒரு நாள் நண்பகல் அலுவலகத்தில் இருக்கும் பொழுது அக்காவிடமிருந்து அலைபேசி அழைப்பு வந்தது. நானும் எடுத்து பேச அக்காவால் பேச முடியவில்லை. வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தாள். எனக்கும் பதட்டமாகி என்ன ஏதுவென்று புரியாமல் அலுவலகத்தில் இருந்து நேராக அவள் வீட்டிற்கு சென்று விட்டேன். அங்கு சென்று பார்க்க அவர்கள் வீட்டின் முன்னே சில உறவினர்கள் கூடியிருந்தனர். எனக்கு பதட்டமாகி உள்ளே சென்று பார்க்க அங்கு அக்காவின் கணவர் வெள்ளை துணியால் மூடப்பட்டு பிணமாக கிடந்தார். எனக்கு உயிரே போய்விடும் போல் இருந்தது. அக்கா அவரின் அருகே அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். நானும் துக்கம் தாங்க முடியாமல் அக்காவை பார்த்து அழுது கொண்டே அவளின் அருகே சென்று அமர்ந்தேன். வீட்டிலிருந்த அனைவரும் அக்காவை சமாதானம் செய்து கொண்டிருந்தனர். அக்காவின் கணவருக்கு ஒரு தங்கையும் ஒரு தம்பியும் உள்ளனர். தம்பி சில தினங்களுக்கு முன்புதான் வெளிநாட்டிற்கு சென்றார். அவரின் இறப்பு குடும்பத்தை நிலை குறைய வைத்தது. பின்பு நானும் துக்கமாக அருகில் இருந்தவரிடம் எப்படியானது என்று விசாரிக்க அவர்கள் மோட்டார் சைக்கிளில் வரும்பொழுது விபத்து நடந்ததாக தெரிவித்தனர். அக்காவும் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தாள். யாராலும் அவரை சமாதானப்படுத்த முடியவில்லை. பிறகு நான் எனது வீட்டிற்கு தகவலை தெரிவிக்க அவர்களும் பதறிப்போய் சில நிமிடங்களில் வந்துவிட்டனர். பின்பு அம்மாதான் அவளை சமாதானம் செய்தார். சில மணி நேரங்களில் அக்கா கணவரின் உடலை எடுத்து சென்று இறுதி சடங்குகள் அனைத்தும் முடிந்தன. ஆனாலும் அக்காவின் துக்கம்தான் குறையவில்லை. வெகு நேரமாக அழுது அழுது ஒரு கட்டத்தில் மயக்கமடைந்தாள். இரண்டு நாட்களாக எதுவும் சாப்பிடவில்லை. எப்பொழுதும் அழுகையும் சோகமாக இருந்தால் அவளின் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. நானும் அலுவலகத்திற்கு விடுமுறை சொல்லிவிட்டு அவளுடன் தான் இருந்தேன். பிறகு எங்கள் குடும்பத்தினர் பேசி அக்காவை தங்களுடன் அழைத்து செல்ல முயற்சி செய்தோம். ஆனால் அக்கா வர மறுத்துவிட்டாள். என் கணவரின் அன்பும் பாசமும் இந்த அறை முழுவதும் நிரம்பி கிடக்கிறது. இதை விட்டுவிட்டு என்னால் வர முடியாது, நீங்கள் சென்று விடுங்கள் என கூறிவிட்டாள். நாங்களும் அதற்கு மேல் ஒன்றும் பேச முடியாமல் எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு அக்கா எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாள் என்று நினைக்கும் பொழுது எங்களால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் அக்கா வீட்டிற்கு சென்றேன். அங்கு கண்ட காட்சி என்னை அதிர்ச்சியும் கோபமும் அடைய வைத்தது. காரணம், எனது அக்காவை அவரது மாமியார் திட்டுக் கொண்டிருந்தார். உன்னாலதான் எனது மகனின் உயிர் பறிபோய்விட்டது. நீ எப்பொழுது எங்கள் வீட்டிற்கு வந்தாயோ அப்போதிலிருந்தே எங்களின் நிம்மதியே பறிபோய்விட்டது. இப்பொழுது மொத்தமாக அவனும் சென்று விட்டான். அதற்கெல்லாம் காரணம் நீதான் என்று வசைப்பாடி கொண்டிருந்தார். அக்காவும் தலை குனிந்தபடி அழுது கொண்டிருந்தாள். இதை கேட்ட எனக்கு கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. உடனடியாக சென்று அக்காவை அணைத்து கொண்டு பின் மாமியாரிடம் கோபப்பட ஆரம்பித்தேன். உங்களுக்கு ஒரு மகன் இறந்தது வருத்தமாக இருக்கலாம். ஆனால் இவளுக்கு மொத்த வாழ்க்கையும் போய்விட்டது.
பெரியோர்களாக இருந்து கொண்டு அவளுக்கு ஆறுதலாக இருப்பீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் அவளை மேலும் மேலும் காயப்படுத்துறீங்களே, நீங்களெல்லாம் ஒரு பெண்தானா என கோபத்துடன் கத்தினேன். பதிலுக்கு அவளின் மாமியாரும், அவ்வளவு அக்கறையாக இருந்தால் உனது அக்காவை உன்னுடன் அழைத்து செல், இவள் இதற்கு மேலும் இங்கே இருக்க வேண்டாம். என் மகனே போன பிறகு மருமகளை சுமப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை, இப்பொழுதே அழைத்து செல் என்று பதிலுக்கு அவரும் கத்தினார். நானும் அக்காவிடம், அக்கா இதற்கு மேலும் இங்கே இருக்க வேண்டாம். நீ எவ்வளவுதான் அவர்களுக்கு நன்மையை செய்திருந்தாலும் கடைசியில அவர்களின் குணத்தை காட்டிவிட்டனர். நீ நமது அம்மா அப்பாவோடு வந்துவிடு. மீண்டும் இங்கிருந்தால் உன்னை மனதளவில் காயப்படுத்தியே கொன்று விடுவார். தயவு செய்து வந்துவிடு என்று அழுது கொண்டிருந்தேன். ஆரம்பத்தில் அக்காவும் நான் வந்துவிட்டால் என் கணவருடன் வாழ்ந்த நினைவுகள் பறிபோய்விடும், என்னை இப்படியே விட்டுவிடு என்பது போல பேசி கொண்டிருந்தாள். ஆனால் எனக்கு மனம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் அவளை வற்புறுத்த ஒரு கட்டத்தில் அவளும் வருவதற்கு சம்மதித்து விட்டாள். நானும் அவளை அழைத்து கொண்டு எனது வீட்டிற்கு வந்துவிட்டேன். என்னையும் அக்காவையும் பார்த்த எனது அப்பா அம்மா மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். காரணம், நமது கண்முன்னே நமது பிள்ளை இருப்பாள் என்று நினைத்தது மட்டுமல்லாமல் அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டனர். எனது அக்காவை பற்றி சொல்ல வேண்டுமானால், என்னதான் மூத்த பிள்ளையாக இருந்தாலும் எனக்கு இருக்கும் விவரம் கூட அவளுக்கு கிடையாது. எதையும் எளிதாக நம்பிவிடுவாள். எனது அம்மாவைப் போல பக்தி சாஸ்திரம் சம்பிரதாயம் என பேசிக்கொண்டு இருப்பாள். உறவினர்கள் மத்தியில் எல்லோருக்கும் அவளைதான் மிகவும் பிடிக்கும். அவள் வாழப்போகும் வீடு சொர்க்கமாக இருக்கும் என்றும் அனைவரும் பேசிக்கொள்வார்கள். ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் முடியும் என்று நாங்கள் உட்பட யாருமே எதிர்பார்க்கவில்லை. எங்கள் வீட்டுக்கு அக்கா வந்ததை அறிந்து பக்கத்தில் உள்ளவர்களும் சில உறவினர்களும் துக்கம் விசாரித்து விட்டு சென்றனர். அப்படி ஒவ்வொருவரும் வரும் பொழுது அவள் அழுது புலம்பிக் கொண்டு இருப்பாள். அதை பார்க்க எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இப்படியே சில நாட்கள் வரை சென்றது. அக்காவும் ஓரளவு மனசை தேற்றிக்கொண்டு வீட்டு வேலைகளை பார்க்க தொடங்கினாள். ஒரு நாள் அக்கா வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அவளுக்கு வாந்தியும் மயக்கமும் ஏற்பட்டு முதல்ல நாங்கள் துக்கத்தின் விளைவாக ஏற்பட்டிருக்கும் என விட்டுவிட்டோம். ஆனால் மறுநாள் உடல் சோர்ந்து மிகவும் பலவீனமாக காணப்பட்டாள். இதற்கு மேலும் பொறுக்க முடியாத நான் அருகில் இருந்த எங்களுக்கு தெரிந்த பெண் மருத்துவரை வீட்டுக்கு வரவழைத்து அக்காவின் சிகிச்சை அளித்தோம். அக்காவை பரிசோதித்த மருத்துவர் எங்களுக்கு அதிர்ச்சியான தகவல் ஒன்றை தெரிவித்தார். என்னவென்றால் அக்கா கர்ப்பமாக உள்ளார் என்று தெரிவித்தார். இதை கேட்ட நாங்கள் தான் சந்தோஷப்படுவதா துக்கப்படுவதா என்று கூட தெரியவில்லை. பிறகு அம்மா நிதானித்து மருத்துவரிடம், இந்த குழந்தையை கலைத்து விடுங்கள், அவளுக்கென்று எதிர்காலம் ஒன்று உள்ளது. இப்படி இருந்தாலும் இன்னும் சில மாதங்களில் வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்து விடுவோம். அதற்கு அந்த குழந்தை பெரும் தடையாக இருக்கும். தயவு செய்து அவளின் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுங்கள். இந்த குழந்தை எங்களுக்கு வேண்டாம் என்றார். இதை கேட்ட மருத்துவர் அதிர்ச்சியடைந்தாலும் பிறகு அம்மாவிடம், அம்மா, குழந்தையை கலைப்பது சட்டப்படி குற்றம் என்றாலும் உங்களின் நிலைமை எனக்கு புரிகிறது. ஆனால் அதிலும் ஒரு சிக்கல் உள்ளது. உங்கள் மகள் மிகவும் பலவீனமாக இருப்பதால் இந்த நேரத்தில் குழந்தை கலைப்பது அவளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். உங்களின் மகள் உங்களுக்கு உயிரோடு வேண்டுமானால் இந்த குழந்தையை பெற்று எடுத்துதான் ஆக வேண்டும். வேற வழி இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். பிறகு நாங்களும் ஒரு முடிவு எடுத்து அக்காவின் உயிர் சம்பந்தப்பட்டு இருப்பதால் அந்த குழந்தையை பெற்று நாங்களே வளர்த்து கொள்ளலாம் என்று முடிவு எடுத்தோம். இந்த முடிவை கேட்டு அக்கா சந்தோஷம் அடைவாள் என்று தான் நினைத்தோம். காரணம், அவளின் அன்பான கணவரின் கடைசி ஞாபகமாக அது அவளுக்கு அமையும் என்று நினைத்தோம். ஆனால் நாங்கள் நினைத்தது போலவே எதுவும் நடக்கவில்லை. குழந்தை உண்டான செய்தியை கேட்டதுமே அவள் இன்னும் அழ ஆரம்பித்தாள். அவளிடம் நான் பேசும் பொழுது அவள், இந்த குழந்தை எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த பாவத்தை என் வாழ்க்கை முழுவதும் சுமக்க முடியாது என்று அழுது கொண்டிருந்தாள். இதை கேட்கும் பொழுது எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. காரணம், அவ்வளவு அன்பு வைத்திருக்கும் கணவரின் குழந்தையை ஏன் இவள் வெறுக்கிறாள் என்று. ஒரு கட்டத்தில் நாங்கள் அனைவருமாக சேர்ந்து புரிய வைத்தோம். பிறகு அவளும் சமாதானமடைந்தாள். இருந்தாலும் மனமாறி அவளாக ஏதாவது செய்து கொள்வாளோ என்று பகலில் அம்மாவும் இரவும் நானும் அவளை கவனித்து கொண்டோம். நடவடிக்கைகளில் இருந்து நாங்கள் சொன்னதில் பெயரில்தான் குழந்தை பெற்றுக்கொள்ள சம்மதித்தாள் என்று புரிந்தது. நாங்களும் குழந்தை பிறந்து அவற்றின் முகத்தை பார்த்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தோம். இப்படியாக பிரசவ நாளும் வந்தது. அருகில் இருந்த மருத்துவமனையில் சேர்க்க அங்கே அவளும் அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. குழந்தை பிறக்கும் பொழுது சரி, அவள் கர்ப்பமாக இருக்கும் பொழுதும் சரி, அவளின் கணவரின் வீட்டில் இருந்து யாருமே காண வரவில்லை. குழந்தை பிறந்ததும் அக்கா சரியாகி விடுவாள் என்று நினைத்த எங்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. குழந்தையை பார்த்தாலே கோபமடைய ஆரம்பித்தாள். அம்மாதான் கட்டாயப்படுத்தி குழந்தைக்கு பசியாற வைப்பார். அவளின் நடவடிக்கை எனக்குத்தான் பெரும் ஏமாற்றத்தை அளித்தது. காரணம், திருமணத்திற்கு முன்பு குழந்தை குட்டிகள் என சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என்னிடம் பலமுறை கூறியிருக்கின்றாள். குழந்தையை அவள் சரியாக கவனிப்பதில்லை. நானும் கணவர் எதிர்பார்த்த குழந்தையை அவர் இல்லாமல் பெற்றுவிட்டோமோ என்ற கவலையில் உள்ளாள் என்று விட்டுவிட்டேன். எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் குழந்தையை நான் தான் பராமரித்தேன். குழந்தையும் சிறியதாக வளர்ந்து ஆறு மாதத்தை எட்டிவிட்டது. குழந்தை என்னை தான் அம்மாவாக நினைத்து நான் அருகில் சென்றால் மட்டுமே அதன் முகத்திலிருந்து புன்னகை பூக்கும். அவளுக்கு தர்ஷினி என்று பெயர் வைத்தேன். ஒரு நாள் அப்பாவிற்கு உடல்நிலை சற்று சரியில்லாமல் போனது. நானும் அப்பாவை அழைத்து கொண்டு அருகில் இருந்த ஒரு பெரிய மருத்துவமனைக்கு சென்றேன். அப்பாவை சிகிச்சைக்காக அனுப்பிவிட்டு தனியாக அமர்ந்திருக்க அப்பொழுது ஒரு மருத்துவர் என்னை பார்த்து நலம் விசாரித்தார். அவர் எனக்கு முன்பே தெரியும். காரணம், அவர் என் அக்கா கணவரின் நண்பர். பிறகு அவர் என்னிடம்தான் ஒரு வருடத்திற்கு முன்பே வெளிநாட்டிற்கு சென்று விட்டதாகவும், போகும் பொழுது உன் அக்காவின் கணவர் என்னிடம் சில பரிசோதனைகளை செய்ததாகவும், அதன் ரிப்போர்ட் இன்று வரை வாங்க வரவில்லை என்றும், அவனை பார்த்தால் இதை கொடுத்துவிடு என்று மூடப்பட்டிருந்த ஒரு கவரையும் கொடுத்தார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அக்கா கணவர் இறந்து போனது அவருக்கு தெரியவில்லை. நானும் ஒன்றும் பேசாமல் சரி என்று அந்த ரிப்போர்ட்டையும் வாங்கி வந்தேன். பிறகு எனக்குள்ளான ஒரு ஆர்வம் அதில் என்னதான் உள்ளது என்று திறந்து படித்து பார்த்தேன். அப்படி படித்த எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், அதில் அக்காவின் கணவர் எப்பொழுதுமே குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை பார்த்து எனக்கு மயக்கமே வந்துவிடும் போல் இருந்தது. அக்காவின் கணவருக்கு குழந்தை பிறக்காது என்றால் இப்பொழுது இருக்கும் குழந்தை யாருடையதாக இருக்கும் என்று யோசித்து யோசித்து குழம்பி போனேன். ஒரு கட்டத்தில் தவறாக சிந்திக்க ஆரம்பித்தேன். அந்த வீட்டில் இருப்பது மாமனார் மட்டும்தான். ஒருவேளை அவருடன் ஏதாவது என்று யோசிக்க நானே கேவலமாக உணர்ந்தேன். காரணம், என் அக்கா அப்படிப்பட்டவள் அல்ல. மற்றொரு ஆண் என்றால் கணவரின் தம்பிதான். ஆனாலும் அவர் இப்பொழுது இங்கு இல்லை. அவரும் வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். ஒருவேளை வெளியில் வேறு யாருடன் அதாவது பழக்கமாகி இருக்குமோ என்று கூட யோசித்தேன். அதற்கு வாய்ப்பில்லை. கணவர் இல்லாமல் அவள் எங்கும் வெளியில் சென்றதில்லை. பலவாறாக யோசித்து யோசித்து எனக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். அந்த ரிப்போர்ட்டை வைத்து பார்க்கும் பொழுது அக்கா தவறு செய்துவிட்டாள் என்று மட்டும் புரிந்தது. அப்படி இல்லை என்றால் ஒருவேளை அவளை கட்டாயப்படுத்தி யாரேனும் எதுவும் செய்துவிட்டார்களா என்று கூட தோன்றியது. ஏதாவது இருந்தாலும் இதை பற்றி அக்காவிடமே கேட்டுவிடலாமா என்று முடிவெடுத்தேன். எனக்கு இப்பொழுதுதான் புரிந்தது, அந்த குழந்தையின் மீது அக்கா எதற்காக பாசமாக இல்லை என்று. வீட்டில் அனைவரும் இருந்ததால் அதற்கான வாய்ப்பும் கிடைக்கவில்லை. சில நாட்கள் கழித்து எனது அப்பாவும் அம்மாவும் கிராமத்தில் நடக்கும் முக்கியமான திருமணத்திற்கு செல்ல வேண்டியதிருந்தது. என்னை அழைத்து இரண்டு மூன்று நாட்கள் ஆகும் என்பதால் நான் வரவில்லை என்று கூறிவிட்டேன். பிறகு இருவருமாக சென்று விட்டனர். மறுநாள் நானும் முக்கியமான வேலையாக அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியதாக இருந்தது. போகும் பொழுது அக்கா என்னிடம் எனது குழந்தையும் என்னையும் நன்றாக பார்த்து கொண்டதற்கு மிகவும் நன்றி என்றாள். எனக்கு அவள் கூறியது ஒன்றும் புரியவில்லை. நானும் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று இருந்த அவசரத்தில் அலுவலகம் சென்று விட்டேன். அங்கு சென்ற பிறகுதான் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஏனென்றால் அக்கா எப்பொழுதுமே அப்படி கூறியதில்லை. எனக்கு ஒன்றும் புரியாமல் ஒரு வேலையும் ஓடவில்லை. ஒருவேளை அக்கா ஏதேனும் தவறான முடிவு எடுத்து விடுவாளோ என்று கூட தோன்றியது. உடனடியாக இருந்த வேலைகளை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு அலுவலகத்தில் பாதியிலேயே விடுப்பு சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். அங்கு வந்து பார்க்க வீட்டின் கதவு திறந்து இருந்தது. அக்காவின் அறை மட்டும் தாழ்பால் போட்டிருந்தது. எனக்கு ஒன்றும் புரியாமல் வேகமாக சென்று அவளின் அறை கதவை தட்ட ஆரம்பித்தேன். கதவை திறக்காமல் அவளும் என்னை விசாரிக்க தொடங்கினாள். எதற்காக பாதியிலே வந்தாய் என்று. அப்பொழுதுதான் எனக்கு நிம்மதியாக இருந்தது. பிறகு நானும் அவளிடம் உடல்நிலை சரியில்லை என்று கூறிவிட்டு எனது அறைக்கு சென்று ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது எனக்கு மெல்லிய குரல் ஒன்று கேட்டது. அது எங்கள் குடும்பத்தில் சம்பந்தமில்லாத ஒரு ஆணின் குரல். நானும் கூர்ந்து கவனிக்க அது அக்காவின் அறையில் இருந்து வந்ததை கவனித்தேன். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உறவினர்களாக இருந்தால் வெளியில் வைத்து பேசாமல் எதற்காக அக்கா அறையில் வைத்து பேச வேண்டும்? ஒருவேளை வேறு ஏதேனும் தவறு செய்கிறாளோ என்று கூட தோன்றியது. எதுவாக இருந்தாலும் இன்று எனது சந்தேகத்தை யார் அந்த ஆண் என்று பார்த்துவிட வேண்டும் என்று அக்காவின் அறை கதவை தட்டாமல் வேகமாக ஓடி வந்து முட்டி திறந்தேன். அங்கு சென்று பார்த்த எனக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், அங்கே அக்கா கணவரின் தம்பி அமர்ந்திருந்தார். அவரின் கையில் அக்காவின் குழந்தை இருந்தது. அக்காவும் ஒரு ஓரமாக உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். என்னை பார்த்த இருவரும் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். எனக்கு ஓரளவு புரிந்துவிட்டது. பிறகு அக்காவிடம், அக்கா என்ன இது, எதற்காக இவர் இங்கே வந்தார்? அதுவும் பூட்டிய அறைக்குள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என கோபமாக கத்தினேன். என் கோபத்தை பார்த்து பயந்து போன அக்கா என் அருகில் வந்து என்னை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சில நிமிட அமைதிக்கு பிறகு பேச ஆரம்பித்தாள். திருமணமாகி ஒரு மாதம் வரை கணவர் வேலை விஷயமாக அடிக்கடி வெளியில் சென்று வந்தார். எங்களுக்குள் நடக்க வேண்டிய எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை. நானாக நெருங்கி சென்றால் கூட ஏதாவது காரணம் சொல்லி தவிர்த்து வந்தார். அவரின் நடவடிக்கைகள் வித்தியாசமாக தென்பட்டது. நான் என் தோழிகளிடம் கேட்டிருக்க வேண்டும், அந்த விஷயத்தில் ஆண்கள் திருமணமான புதிதில் மிகவும் தொந்தரவு செய்வார்கள் என்று. ஆனால் அதே போல எதுவும் நடக்கவில்லை. ஆனாலும் கணவர் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். நான் எந்த ஒரு பொருளையும் கேட்பதற்கு முன்னரே வாங்கி தந்து விடுவார். மிகவும் பாசமாக இருந்ததால் வேறு விஷயங்களை பற்றி நான் சிந்திக்கவில்லை. அவரின் அன்பு கிடைத்தால் போதும் என்ற மனநிலையில்தான் இருந்தேன். ஆனால் எவ்வளவு நாள் அப்படியே இருக்க முடியும்? ஒரு நாள் இரவு இதை பற்றி பேச ஆரம்பித்தேன். முதல்ல மலுப்பலாக பதில் சொன்ன கணவர் நான் வற்புறுத்தி கேட்கவே அழ ஆரம்பித்தார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவரிடம் என்னவென்று விசாரிக்க அப்பொழுதுதான் அதிர்ச்சியான அந்த உண்மையை கூறினார். அவருக்கு ஆண்மை இல்லை என்று. எனக்கு அவர் கூறியது பேரிடியாக அமைந்தது. என்னவென்று புரியாமல் நானும் அழுது கொண்டிருந்தேன். பிறகு கணவர் என்னிடம், காயத்ரி, எனக்கு ஆண்மை இல்லாதது சில வருடங்களுக்கு முன்பு தெரியும். அதனால தான் திருமணம் வேண்டாம் என்று தட்டி கழித்து வந்தேன். ஆனால் வீட்டில் உள்ளவர்களின் தொல்லை தாங்க முடியாமல் தான் உன்னை திருமணம் செய்து கொண்டேன். இந்த விஷயம் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரியாது. எங்கே தெரிந்தால் அவமானமாகி வெளியில் ஆண்மையற்றவன் என்று கேலி செய்பவர்களோ என நினைத்து மறைத்து விட்டேன். நமக்கு திருமணம் நடந்தது. உன்னை எனக்கு மிகவும் பிடித்து போனது. ஆனாலும் என்ன செய்ய, விதி நம்மளை முழுமையாக இணைய விடவில்லை. திருமணத்திற்கு முன்பு நான் ஒரு முடிவு எடுத்திருந்தேன். என்னவென்றால், திருமணமாகி சில மாதங்கள் வரை வாழ்ந்துவிட்டு பிறகு உண்மையை சொல்லி சமாதானமாக பிரிந்து விடலாம் என்று. அதற்கு இப்பொழுது நேரம் வந்துவிட்டது. இன்னும் சில மாதங்கள் வரை என்னை நல்ல நண்பனாக நினைத்து என்னோடு வாழ். பிறகு ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி விவாகரத்து செய்து கொள்ளலாம். அதன் பிறகு உனக்கு பிடித்தாற் போல வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கு. என்னால் உனது சந்தோஷம் பாதிக்கப்படக்கூடாது. வாழ்க்கையை முழுவதும் என்னை திருமணம் செய்து கொண்டு நீ கஷ்டப்படுவதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. உன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டது என்னுடைய தவறுதான். எனக்கு வேற வழியும் தெரியவில்லை. உனது வாழ்க்கையை வீணடித்ததற்கு என்னை மன்னித்துவிடு என்று அழுது கொண்டே மன்னிப்பு கேட்டார்.
அவர் அழுவதை பார்த்து எனக்கு மிகவும் கஷ்டமாகி போனது. நானும் அவருக்கு ஆறுதல் கூறினேன். பிறகு இந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கவில்லை என்றால் என்ன, உங்களின் அன்பு மட்டும் போதும் என்று சமாதானப்படுத்தி கூறினேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. சில மாதங்களுக்கு பிறகு விவாகரத்து செய்துவிடலாம் என்ற முடிவுடன் இருந்தார். நானும் அவரிடம் புரிய வைத்து நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஆறுதல் கூறினேன். பிறகு ஒரு வருடங்கள் வரை அப்படியே சென்றது. ஆனாலும் கணவர் என் மேல் பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டார். எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக நினைத்தேன். கணவர் வீட்டில் மாமியாரை தவிர மற்றவர்கள் அன்பாக பழகினர். மாமியார் மட்டும் எப்பொழுதாவது கோபப்படுவார். அதுவும் கணவரின் தம்பி நல்ல நண்பனாக பழகினார். வெளியில் நடக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல என்னிடம்தான் கூறுவார். அந்த அளவிற்கு நல்ல முறையில் பழகினார். சில நாட்களாக நான் சோகமாக இருப்பதை கணவரின் தம்பி கவனித்து விட்டார். என்னிடம் மீண்டும் மீண்டும் கேட்க தொடங்க நானும் சமாளித்து வந்தேன். ஒரு கட்டத்தில் அவரின் தொந்தரவும் தாங்க முடியவில்லை. நானும் எனது சோகத்தை யார்கிட்டையாவது பகிர்ந்து கொள்ளலாம் என்று கூட தோன்றியது. ஒரு நாள் என் கணவரை பற்றி உண்மையை அவரிடம் அழுது கொண்டே கூறினேன். அவரும் அதிர்ச்சியடைந்து என்னை சமாதானம் செய்தார். பிறகு அனைத்தும் சரியாகிவிடும் என்று ஆறுதலும் கூறினார். எனக்கு இது சற்று ஆறுதலாகவே இருந்தது. பிறகு சில மாதங்கள் கழித்து வீட்டில் யாரும் இல்லை. அனைவரும் வெளியில் சென்றுவிட நானும் கணவரின் தம்பி மட்டுமே இருந்தோம். இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. மின்சாரமும் தடைப்பட்டது. விளக்கை ஏற்றலாம் என்று இருட்டில் சமையல் அறைக்கு வர நேரடியாக கணவரின் தம்பியும் வந்துவிட்டார். இருட்டாக இருந்ததால் இருவருக்குமே ஒன்றுமே புரியவில்லை. தட்டு தடுமாறி இருவரும் ஒருவர் மேல் ஒருவராக கீழே விழுந்தோம். எனக்கு அப்பொழுது என் மேல் மின்சாரம் பாய்ந்தது போல உணர்ந்தேன். அவருக்கு அப்படித்தான் இருந்தது. சில நிமிடங்கள் வரை என்னதான் நடந்தது என்பதே புரியவில்லை. அவரும் அவரின் இளமையை என் மேல் காட்ட தொடங்கினார். நானும் என்ன நடக்கிறது என்று யோசிக்க மனமில்லாமல் வேறு ஒரு உலகத்தில் மிதக்கத் தொடங்கினேன். எங்களுக்குள் எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. எல்லாம் முடிந்த பின்புதான் நானே சுயநினைவுக்கு வந்தேன். வந்தவுடன் தான் தெரிந்தது நான் எவ்வளவு பெரிய அசிங்கத்தை செய்துவிட்டேன் என்று. இரவு முழுவதும் அதையே நினைத்து அழுது கொண்டிருந்தேன். அவர்தான் அருகில் அமர்ந்து எனக்கு ஆறுதல் கூறி கொண்டிருந்தார். அவரும் அப்படி நடந்து கொண்டதை நினைத்து கேவலமாகத்தான் உணர்ந்தார். இரண்டு நாட்கள் வரை யாருடைய முகத்தையும் பார்க்க பிடிக்கவில்லை. அதுவும் கணவரை பார்க்கும் பொழுது அவருக்கு தவறு செய்து விட்டோமோ என்று குற்ற உணர்ச்சியே உண்டானது. கணவரின் தம்பியும் அப்படிதான். இரண்டு நாட்களாக வீட்டிற்கு வரவே இல்லை. பிறகு சில நாட்களிலே எனது முகத்தை பார்க்க முடியாமல் வெளிநாடு சென்று விட்டார். போகும் பொழுது அப்படி நடந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு தான் சென்றார். நானும் ஒரு கட்டத்தில் கணவருக்கு செய்த குற்ற உணர்ச்சியால் தவித்து கொண்டிருந்தேன். இதை பற்றி கணவரிடமும் கூறி மன்னிப்பும் கேட்கலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் விதி விடவில்லை. நான் உண்மையை சொல்லும் முன்னரே என் கணவர் விபத்தில் இறந்து விட்டார். அதைவிட அதிர்ச்சியான சம்பவம் அவர் இறந்த பிறகுதான் எனக்கே தெரிந்தது நான் கர்ப்பமாக உள்ளேன் என்று. அதன் பிறகுதான் நமது வீட்டிற்கு வந்து விட்டேன். இந்த குழந்தையும் நான் செய்த பாவத்திற்கு பிறந்தது.
என்று நினைத்தேன். அதனால தான் நான் அதன் மேல் அன்பாக இருக்க முடியவில்லை. நமது வீட்டிற்கு வந்த பிறகுதான் கணவரின் தம்பியும் வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொண்டு பேச ஆரம்பித்தார். என்னை திருமணம் செய்து கொள்வதாகவும் நமது குழந்தையை நானே பார்த்து கொள்கிறேன் என்றும் உறுதியளித்தார். ஆனால் எனக்கு விருப்பமில்லை. காரணம், எங்கே கணவரின் தம்பியை திருமணம் செய்து கொண்டால் அவரின் வீட்டிலும் நமது உறவினர்களும் தவறாக பேசுவார்களோ என்று நினைத்தேன். அதனால் அவரிடமும் மறுத்துவிட்டேன். இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் வெளிநாட்டில் இருந்து வருவதாகவும் உன்னையும் குழந்தையும் அழைத்து சென்று வேறு எங்கேயாவது வாழலாம் என்று கூறினார். நானும் குழந்தையின் எதிர்காலத்தை நினைத்து அரைகுறை மனதாக சம்மதித்தேன். அதனால தான் அவர் இப்பொழுது நமது வீட்டிற்கு வந்துள்ளார். இன்னும் சிறிது நேரத்தில் வீட்டை விட்டு அவருடன் சென்று விடுவேன். இதை பற்றி அம்மாவிடமோ வேறு யாரிடமோ கூற வேண்டாம் என்று அழுது கொண்டே அக்கா கூறினாள். எனக்கு இப்பொழுதுதான் முழுமையாக புரிய ஆரம்பித்தது. இவ்வளோ நாள் அக்காவை பற்றி தவறாக நினைத்தது போலவே அவள் மேல் எந்த தவறும் இல்லை என்று புரிந்தது. பிறகு அக்காவை சமாதானம் செய்து வைத்தேன். அக்காவின் கணவரின் தம்பியிடமும் பேசினேன். அவரும் முழு மனதாக அக்காவை ஏற்றுக்கொள்வதாக கூறினார். பிறகு நான் அவரிடம், அக்காவை திருமணம் செய்து கொள்வது சந்தோஷம்தான், ஆனால் வேறு எங்கும் செல்ல வேண்டாம். அனைவரிடமும் பேசி நான் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். அடுத்தவர்கள் என்ன பேசுவார்கள் என்று நினைக்காதீங்க. இது உங்களின் வாழ்க்கை. உங்களின் வாழ்க்கையை வேறு யாராலும் வாழ முடியாது. ஆனால் ஒரு நிபந்தனை, திருமணம் ஆன பிறகு உங்கள் வீட்டில் அவள் வாழ வரமாட்டாள். அவளை தனியாக அழைத்துச் சென்று தான் குடும்பம் நடத்த வேண்டும் என்று கூறினேன். அதற்கு அவர் சம்மதித்தார். நானும் அக்காவிடமும் அவரிடமும் இதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியளித்தேன். அவரும் சரி என்று சம்மதித்து வீட்டை விட்டு வெளியேறும் முடிவை கைவிட்டு சென்று விட்டார். பிறகு நானும் சில நாட்கள் கழித்து இது குறித்து அம்மாவிடமும் அப்பாவிடமும் அக்காவின் மறுமணத்தை பற்றி பேச ஆரம்பித்தேன். முதல்ல அவர்கள் தயங்கினாலும் நானாக சொல்வதைப் போலவே கணவரின் தம்பியிடமும் பேசி பார்க்கலாம் என்று கூற அவர்களும் அரைகுறை மனதாக சம்மதித்தனர். அவரிடம் இருந்து கோபத்தை தவிர வேறு எதுவும் பதிலாக வரவில்லை. முழுமையாக அவர் மறுத்துவிட்டார். அது மட்டுமல்லாதது என்னையும் திட்டி தீர்த்து விட்டார். பிறகு இதை பற்றி அக்காவின் கணவரின் தம்பியிடம் பேச அவர் அக்காவை திருமணம் செய்து கொள்வதில் உறுதியாக இருந்தார். பின்பு அக்காவையும் அவரையும் அழைத்து கொண்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்து வைத்தேன். பிறகு எனக்கு தெரிந்தவரின் வீட்டையும் வாடகைக்கு பிடித்து அவர்களையும் குடியமர்த்தினேன். அக்காவும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். எனக்கும் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. காரணம், முதல் கணவரிடம் இருந்திருந்தால் கூட இவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டாள் என்று. அதன் பிறகு கூட அவர்களுக்கு இன்னொரு குழந்தையும் பிறந்தது. இரண்டு வருடம் கழித்து எனக்கு திருமணமாகி நானும் சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கிவிட்டேன். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.